அவர் வந்து இங்க முஸ்லீம்ல இருக்க கொஞ்சம் கஷ்டப்படுற பசங்களுக்கு அவரை பார்த்த உடனே அவர் எங்களை பார்த்து சிரிக்கிறாரு. காக்கா அப்படியே அவரை பார்த்து
இதுதான் ஏஆர் ரஹ்மானோட வீடு. கேட்டுக்கு உள்ள வீட்டு வளாகம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கலாமா? அழகாக வித்தியாசமாக இருக்கிற இந்த பில்டிங்கும் ரஹ்மானோடது தான். இந்த பில்டிங்கும் ரஹ்மானோடது தான். இந்த ரெண்டு கட்டடங்களும் எதுக்காகன்னா, இதுவும் ரஹ்மான் குடும்பத்தாருக்கு சொந்தமான வீடு. இங்கே யார் இருக்காங்கன்னா, இந்த காருக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை இருக்குது. ரஹ்மானோட மியூசிக் கல்லூரிகள் பற்றியும் நிறைய விஷயங்கள் பார்க்க போகிறோம். ரஹ்மான் குடும்பத்தார் பற்றியும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். அப்புறம் இந்த ரஹ்மானுக்கும் அந்த ரஹ்மானுக்கும் என்ன உறவுன்னு தெரிஞ்சுக்க போகிறீங்க.
அது ஒருத்தர் லைனில் கீழே நிற்கணும். ஒருத்தர் ஒருத்தர் உள்ள அம்பி அமுச்சு லைனில் நிற்கணும்.
லைனில் நிற்கணும், போயிட்டு என்ன பண்ணுவாங்க?
உள்ள அமுச்சு பேசி.
அவருக்கு அவரோட பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது?
பாடெல்லாம் கேட்க மாட்டேன்.
கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை என் கண்.
பிரியாணி போடுவாரா எல்லாருக்கும் ஏரியா மக்களுக்கு?
அப்படி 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 கிடையாது.
அப்படி சொல்லுவாங்கல்ல.
விளையாடிலாம் இருக்க நினைவுகள்லாம் எனக்கு இருக்குது.
அவரோட விளையாடி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அவர் ஸ்கூல் டைமில் வந்து அப்போ எல்லாம் இந்த ஏரியாவில் இருக்க.
ஓ, சென்னையில் இருக்கிற ஏஆர் ரஹ்மானோட வீடு இது. ரஹ்மானோட அப்பா காலத்தில் சின்னதாக இருந்த இந்த வீட்டை ரஹ்மான் தலையெடுத்ததுக்கப்புறம் பெருசாக கட்டியிருக்காரு. ரஹ்மானோட அப்பா இவர் தான். இவர் பேர் ஆர்கே சேகர். 50க்கும் மேற்பட்ட படங்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு. முக்கியமாக மலையாள படங்களில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. ரஹ்மான் அப்பாவோட முழு பேர் ராஜகோபால குலசேகரன். சினிமாக்காக அது ஆர்கே சேகர் அப்படின்னு சுருக்கியிருக்காரு. இவங்க ரஹ்மானோட அம்மா. ரஹ்மான் அம்மா பேர் கஸ்தூரி. ரஹ்மானோட வீட்டு வளாகம் எவ்வளோ சூப்பராக பசுமையாக அழகாக இருக்குது பாருங்களேன். ஏஆர் ரஹ்மானுக்கு சென்னையில் மட்டும் இல்லை, பாம்பேயில், துபாயிலெல்லாம் கூட வீடு இருக்கிறதா சொல்கிறாங்க. rahman family வாகனங்களில் இதுவும் ஒன்று. 1967 பிறந்த ஏஆர் ரஹ்மானுக்கு இப்போ 58 வயசு ஆகுது. ரஹ்மான் சார் வீட்டில் இன்னொரு விஷயம் நம்மளை கவனிக்க வைக்குது. அவரோட வீட்டுக்கும் அவர் பின்னாடி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது பாருங்களேன். பின்னாடி இருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்லேயும் சில போர்ஷன்களை AR Rahman வாங்கி இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு வெளியே ரோடுக்கு வந்து சுற்றி போகிறதுக்கு பதிலாக டைரெக்டாக அப்படியே போகலான்றதுக்காக இந்த மாதிரி மேலேயே வழி வச்சுருக்காங்க போல் தெரியுது. ரஹ்மான் சாருக்கு சொந்தமான இன்னும் நிறைய பிரம்மாண்ட கட்டடங்களை இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். முழுசாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். AR Rahman வீட்டுக்கு பின்னாடி பக்கத்து வீதியிலேயே அவரோட 2 ஸ்டுடியோஸ் இருக்குது. ரெண்டுமே மாடர்னாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. இங்கே 2 ஸ்டுடியோவையும் எதிர் எதிரில் பிரம்மாண்டமாக கட்டியிருக்காரு பாருங்களேன். ரஹ்மான் சார் பெரும்பாலும் மியூசிக் கம்போஸ் பண்ணுறது இங்கே தானா. அவரை தேடி வர cinema directors, producers, singers, writers எல்லாம் மேக்சிமம் அவரை இங்கே தான் சந்திக்கிறாங்களாம். சில நேரங்களில் இவங்கள வீட்டுக்கும் வர சொல்லிடுவாராம். இந்த 2 மியூசிக் ஸ்டுடியோஸ் இருக்கு இல்லையா, இங்கே மியூசிக் கம்போஸ் பண்ணுறதை தாண்டி இன்னொரு முக்கியமான வேலையும் இங்கே செய்கிறாரு. அது என்னன்னா, மியூசிக் கற்றுக்கணும்னு ஆர்வமாக இருக்கிற வசதி குறைவாக இருக்கிற பசங்களுக்கு இங்கே மியூசிக் சொல்லித்தராராம். அப்ளை பண்ணுற எல்லா பசங்களையுமே இங்கே சேர்த்துக்க மாட்டாங்களாம். சில நாம்ஸ் வச்சுருப்பாங்களாம். அதுக்குள்ளே செட் ஆனால் தான் அந்த பசங்களை எடுத்துக்கிறாங்களாம். ஸ்டுடியோவோட கேட்டு எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்களேன். அப்படியே கேட்டுக்குள்ளே எட்டி பார்த்தா அவரோட விலை உயர்ந்த கார்களில் ஒன்று நின்றுட்டுருக்கு. காரு செம்மையாக இருக்குல்ல. அப்படியே காருக்கு பின்னாடி பாருங்களேன், லே மஸ்க் அப்படின்னு போட்டிருக்குல்ல. அது என்னன்னா ரஹ்மானே கதை திரைக்கதை எழுதி டைரக்ட் பண்ண படம் பேர் தான் லே மஸ்க். இந்த படம் நார்மல் படம் மாதிரி எடுக்காம ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப அட்வான்ஸாக ட்ரை பண்ணியிருக்காரு ரஹ்மான். அந்த VR அப்படின்னு சொல்லுவாங்களே, விர்ச்சுவல் ரியாலிட்டி, அந்த மாதிரி டெக்னாலஜியில் பண்ணப்பட்ட படமா. ஏஆர் ரஹ்மானுக்கு 2 தங்கச்சி ஒரு அக்கா இருக்காங்க. இவங்க அக்கா, இவங்க பேர் ஏஆர் ரெஹானா. இவங்க மியூசிக் டைரக்டராகவும் பாடகியாகவும் இருக்காங்க. மியூசிக்கில் மாஸ் காட்டுறதோட மட்டும் இல்லாமல் நடிப்புலையும் கலக்கிறாரு இல்லையா ஜிவி பிரகாஷ். அந்த ஜிவி பிரகாஷோட அம்மா தான் ஏஆர் ரெஹானா. இவங்க ஏஆர் ரஹ்மானோட தங்கச்சி. இவங்க பேர் ஃபாத்திமா. ஃபாத்திமா தன்னோட பேருக்கு முன்னாடி அப்பா பேரை தான் சேர்த்துக்கிறாங்க. ஃபாத்திமா சேகர் அப்படின்னு தான் போட்டுக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மானுக்கு சொந்தமாக சென்னையில் இன்டர்நேஷ்னல் தரத்தில் பிரம்மாண்டமான மியூசிக் காலேஜ் ஒன்று இருக்குது. KM college of music and technology அப்படின்ற அந்த காலேஜை பார்த்துக்கிறவங்க இந்த ஃபாத்திமா தான். இந்த காலேஜில் உள்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் இல்லை, நிறைய வெளிநாட்டு மாணவர்களும் படிக்கிறாங்களாம். படித்து முடித்த மாணவர்களுக்கு ஃபாத்திமா பட்டம் கொடுக்குறாங்க பாருங்க. ஏஆர் ரஹ்மானோட மகன் ஏஆர் அமீன் இருக்கார் இல்லையா, அமீன் கூட அவங்க காலேஜிலே மியூசிக் படித்து பட்டம் வாங்கியிருக்காரு. அமீனுக்கு அவங்க அப்பாவே பட்டம் வழங்குறாரு பாருங்க. பக்கத்தில் ஃபாத்திமா நிற்கிறாங்க பாருங்க. ரஹ்மானோட மியூசிக் காலேஜ் சென்னையில் மட்டும் இல்லை, பாம்பேல கூட இருக்கு. அந்த காலேஜும் நல்லா மாசாக நடத்துறாரு ரஹ்மான். இவங்க ஏஆர் ரஹ்மானோட இன்னொரு தங்கச்சி. இவங்க பேர் இஷ்ரத். இஷ்ரத்தும் மியூசிக் ப்ரொஃபஷனில் தான் இருக்காங்க. இவங்களும் மியூசிஷியனாகவும் சிங்கராகவும் இருக்காங்க. எந்தையும் தாயும் அப்படின்னு ஒரு தேசப்பற்று மிக்க ஒரு பாடலை இசையமைச்சு பாடி ரிலீஸ் பண்ணாங்க இஷ்ரத். அது நல்ல வரவேற்பு பெற்றது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் இஷ்ரத்தோட வீடு. இந்த வீடு ரஹ்மான் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. வீட்டுக்கு வெளியே கார்கள் நிற்குது பாருங்க. இது ரஹ்மானுக்கு சொந்தமான கார்களாம். குறிப்பாக இந்த டொயோட்டா இருக்கு பாருங்க, இதுதான் ரஹ்மான் முத முதல்ல வாங்கின காராம். கோடி கோடியாக சம்பாதிச்சு உலக புகழ் பெற்றிருந்தாலும், எத்தனையோ வீடுகளையும் கார்களையும் வாங்கியிருந்தாலும், அவர் முதல்ல வாங்கின இந்த காரை சென்டிமெண்ட்டாக அப்படியே பத்திரமா வச்சிருக்காரு பாருங்களேன். ஏஆர் ரஹ்மானோட அப்பாவாகிய ராஜகோபால குலசேகரன் வெள்ளாள முதலியார் சமூகத்தை சேர்ந்தவர்னு சொல்லப்படுது. ரஹ்மான் சின்ன வயசா இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் ரஹ்மான் குடும்பத்தோட இஸ்லாம் மதத்துக்கு மாறிட்டாரு. ரஹ்மானோட சின்ன வயசு போட்டோ இது. பக்கத்தில் இருக்கிறது அவங்களோட அம்மா கஸ்தூரி. ரஹ்மான் தாயாரோட பிற்காலத்து புகைப்படம் இது. ஏஆர் ரஹ்மானோட 3 பசங்க இவங்க. 3 பசங்களில் பெரிய பொண்ணு கத்திஜாவுக்கு கல்யாணம் பண்ணிட்டாரு.
கத்திஜாவோட திருமண படங்களை தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. ரஹ்மானோட ரெண்டாவது பொண்ணு பேர் ரஹீமா. ரஹீமா அவங்க அக்கா மாதிரி இல்லாமல் நல்லா கேஷுவலாக இருக்காங்க. நல்ல ஒரு ஜாலியான கேரக்டராக, எல்லாத்துலேயும் ஆர்வம் காட்டுற கேரக்டராக தெரியுறாங்க. ரஹீமாவும் பாடல் பாடியிருக்காங்க. அவங்களும் இசைத்துறையில் தான் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஒரு சர்ப்ரைஸாக அவங்க வேற ஒரு டெசிஷன் எடுத்திருக்காங்க. அவங்களுக்கு சமையல் துறையில் தான் ஆர்வமாக, ஒரு சமையல் கலைஞராக சாதிக்கணும்னு விருப்பப்படுறாங்க. அதை நோக்கி அவங்களோட முயற்சிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய நாடுகளுக்கு போய் சுற்றி பார்க்கறதுலையும் அவங்க ஆர்வம் காட்டுறாங்க. ரஹ்மான் மகன் ஏற்கனவே இசைத்துறைக்கு வந்துட்டார். தன்னோட அப்பா மியூசிக்கில் சில படங்களில் பாடல் பாடியிருக்காரு. வெளிநாடுகள்லாம் ரஹ்மான் சார் லைவ் கன்சர்ட் நடத்துகிறாரு இல்லையா, பாட்டு கச்சேரி, அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் ஏற்பாடு செய்கிறது, நிகழ்ச்சியில் கலந்து பாடுறது அப்படின்னு அப்பா கூடவே ட்ராவல் பண்ணுறாரு அமீன். ரஹ்மானோட மனைவி பேர் சாய்ரா பானு. 1995 இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது. 28, 29 வருஷம் சேர்ந்து வாழ்ந்த சாய்ரா பானு போன வருஷம், அதாவது 2024வது வருஷம் ரஹ்மானை விவாகரத்து பண்ணிட்டாங்க. நடிகர் ரஹ்மான் இருக்கார் இல்லையா, பழைய நடிகர் ரஹ்மான், அவரும் ஏஆர் ரஹ்மானும் சொந்தக்காரங்க. எப்படின்னா ஏஆர் ரஹ்மானோட மனைவியும் ரஹ்மானோட மனைவியும் அக்கா தங்கச்சிங்க. அதாவது ரெண்டு ரஹ்மான்களும் சகலப்பாடிங்க. ரஹ்மான் சார் பற்றியும் அவரோட குடும்பத்தார் பற்றியும் இந்த ஏரியா மக்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து பாரு. சொல்லுங்க, AR Rahman சார் பற்றி சொல்லுங்க.
அவர் வந்து இங்கே முஸ்லீம்ல இருக்க கொஞ்சம் கஷ்டப்படுற பசங்களுக்குலாம் மியூசிக் கற்றுக் கொடுக்குறாரு. மியூசிக் உள்ள கிளாஸ் இருக்குது, மியூசிக் கிளாஸ் கற்றுக் கொடுப்பாரு. கொரோனா டைம்லலாம் எங்கள் அரிசி இதெல்லாம் அரிசி இந்த மாதிரி ப்ரொவிஷன்லாம் எல்லாருக்கும் கொடுத்தாரு. இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு முஸ்லீம்ஸ் கம்யூனிட்டிக்கு அதிகமாக கொடுத்து ஹெல்ப் பண்ணுவார் அவர். ஆமாம்.
அந்த ஃப்ரீ மியூசிக் சொல்லி தரதா சொன்னீங்க இல்லையா, அது கூட முஸ்லீம்ஸ் பசங்களுக்கு ஃப்ரீ அப்படியா?
ஆமாம், ஃப்ரீ, அவங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லி கொடுக்குறாரு. கொஞ்சம் ஏழ்மையான பசங்க கிளாஸ் போய் கற்றுக்க முடியல, டேலண்ட் இருக்கிறதுனால அந்த மாதிரி பசங்களை. அதில் ஒருத்தவங்க எங்கள் வீடு பக்கத்தில் இருந்தாங்க, அவங்க இப்போ காலி பண்ணிட்டாங்க. அவங்க தான் எங்களுக்கே சொல்லியிருந்தாங்க.
அப்படியா?
நாங்கள் திடீர்னு அந்த சைடாக போயிருக்கோம். நாங்கள் எப்பயுமே அங்கே வாக்கிங் போவோம் எங்கள் அக்காவோட. நாங்கள்லாம் அங்கே போகும்போது அங்கே ஆஃபீஸில் ரெக்கார்டிங் விஷயமா வேற யாரோ வந்திருக்காங்க அவரை பார்க்க. அப்போ வரும்போது லைனாக கார் இருந்தது. அப்போ ஒரு வாட்டி அந்த கேட்டை திறக்கிறாங்க கரெக்டாக. நாங்கள் அப்போ தான் அவங்க வீட்டை கிராஸ் பண்ணோம். அவரை பார்த்த உடனே அவர் எங்களை பார்த்து சிரிக்கிறாரு. எங்களுக்கு ஆய் கூட சொல்ல முடியல. அப்படியே ஷாக்காக அப்படியே அவரை பார்த்து கம்முன்னு நிற்கிறோம். அவரும் அப்படியே எங்களை பார்த்துட்டே இருந்தார். அதுக்கப்புறம் நாங்களும் பார்க்க அவரும் பார்க்க, நாங்கள் எதுவும் பேசவே இல்லை, ஹாய் கூட சொல்லலை அவர்கிட்ட. எங்களுக்கு ஷாக், ஒன்றுமே புரியல. நாங்கள் சின்ன வயசுலேருந்து நான் ரசித்த ஒருத்தர் டக்குன்னு பார்த்துட்டோமே அப்படின்னு ஷாக்ல நிற்கிறேன். அவரும் அமைதியாக இருந்துட்டு அப்புறம் பேசிட்டு அவங்க கார்ல கிளம்பிட்டாங்க. நாங்களும் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம்.
ஓகே, அவரோட பாடல் ஏதாவது பிடிச்ச பாட்டு அந்த மாதிரி
எல்லாமே ரொம்ப பிடிக்கும்.
என்னென்ன பாட்டு பிடிக்கும் சொல்லுங்க?
இது விஜய் சாங் பாடு, உன்னால் முடியும் முன்னால் முடியும் தோழா. தெரியாது.
அவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச. ஆஹா, அவர் AR Rahman மியூசிக்ல பாட சொல்றாங்க.
ரோஜா ரோஜா பம்பாய்.
நீ பாடு, எங்க அக்கா நல்லா பாடுவா. கண்ணாலனே சாங் பாடு. ஐயோ, நீ பாடு பாடு
சும்மா கொஞ்சம் பாடுங்கம்மா. ஒரு
நீ பாடு பாடு.
இல்லை, அது உடனே
கண்ணாலனே கண்ணாலனே பாடு.
கொஞ்சம் லைட்டா அந்த கண்ணால அந்த பாட்டு மட்டும்.
கண்ணாலனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை, ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைப்பாயும் சிறு தேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ, வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ.
Tamil vulture. Super super ma'am. Super. என்னென்ன கொடுப்பாங்கம்மா? புடவை.
புடவை, லுங்கி, அரிசி, அரிசி மூட்டை கொடுப்பாங்க.
ஆ, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புடவை, லுங்கி, அரிசி மூட்டை. ஓ ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க.
ஒருத்தவங்க ஒருத்தர் ஒன்று ஒன்று தான் கொடுப்பாங்க. லேடிஸ் போனால் புடவை, ஆமாம், ஜென்ஸு போனால் லுங்கி, அரிசி மூட்டை சில பேருக்கு கொடுப்பாங்க.
லுங்கி.
அரிசி 5 கிலோ அரிசி, 10 கிலோ அரிசி அப்படிலாம் தருவாங்க போல.
ஓஹோ, அந்த மாதிரி. ஓஹோ, அது ரம்ஜான் டைம் இல்லையா?
ரம்ஜான் டைமில் அவங்க பண்டிகை டைமில் தான் நிறைய பேர், அவங்க ஆளுங்களே நிறைய பேர் வந்து நிற்பாங்க. அங்கே முஸ்லீம் நிற்பாங்க, பார்த்துருக்குறேன்.
ஓ, முஸ்லீம்ஸே நிற்பாங்க. ஆ, எவ்வளோ பேர்?
இங்கே வாங்குவாங்க, நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க.
ஓஹோ
ஆனால் நாங்கள் போகும்போது வாங்கிட்டாங்க, காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் லைன் நின்று வாங்குறாங்க.
ஓஹோ, நீங்கள் போய் நின்னாக்க இல்லை காலேஜ்
இல்லை இல்லைன்ட்டாங்க. நான் எப்பயுமே அவ்வளோ போக மாட்டேன். ஒரு இப்போ தான் நான் கொஞ்ச நாள் முன்னாடி போனேன். அப்புறம் இல்லைன்னு அதுக்கப்புறம் போக மாட்டேன் நான்.
சும்மா வச்சிருக்காரு பாருங்களேன்.
அநேகமாக வந்து என்னுடைய வயதும் வந்து அவரோட வயதும் வந்து ரெண்டு பேரும் ஒரே வயதானவர்கள். சின்ன வயசில் வந்து அவர் விளையாடிலாம் இருக்க நினைவுகள்லாம் எனக்கு இருக்குது.
ஓ, அவரோட விளையாடி இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், அவர் ஸ்கூல் டைமில் வந்து அப்போ எல்லாம் இந்த ஏரியாவில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே விளையாடுவோம், கிரிக்கெட்லாம் விளையாடுவோம், கொள்வோம்.
ஓ,
அதெல்லாம் கூட எனக்கு ஞாபகம் இருக்குது. சின்ன
அதான் அதான். அவர் திலீப்பா இருக்கிற காலத்துலேயே உங்களுக்கு தெரியும் அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், திலீப்பா இருக்கிற காலத்துலேயே தான் இந்த ஏரியாவில் தான் இருக்கார் அவர். அவர் மேபி என்ன மறந்துருக்கலாம், ஆனால் நானும் அவரும் எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. சின்ன வயசில் விளையாடினதெல்லாம் வந்து கொஞ்சம் எல்லாம் நாங்களாம் அப்படியே ஓடி கீடி ஈவினிங் ஆனால் வந்து ஐஸ் பாய்ஸுலேருந்து ரன்னிங்லேருந்து கிரிக்கெட்டு எல்லா விளையாட்டும் விளையாடுவோம்.
என்ன மாதிரி விளையாட்டு விளையாடுவீங்க சார் நீங்களாம்? அவரும் கபடி
10 வருஷத்துக்கு முன்னாடி கூட அவர் வந்து நடந்து வருவார் அங்கேருந்து. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறது அவரோட சிஸ்டர் வீடு. ஸோ நான் ஒரு நைட்டு வந்து அவர் நடந்து இங்கே வரதை கூட நான் பார்த்துருக்கேன். நான் எல்லாம் ஹாய் சொன்னால் ஹாய் சொல்லுவார், அதெல்லாம் சொல்லுவார்.
பேசுறீங்களா?
பட் எந்த தலைகணமும் கிடையாது அவரை பொறுத்த வரைக்கும். It's a very soft and pakka gentleman.
அவங்க அப்பா இருக்கிற காலத்துல உங்க கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு நம்ம இப்போ கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா?
அப்படி எல்லாம் கஷ்டம்லாம் படல சார். அது இல்லை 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 இல்லை, அதாவது வந்து அவர் வந்து அவங்க அப்பா இருந்த வரைக்கும் நல்லா நல்லா இருந்தாங்க.
அப்பவே இந்த இவ்வளோ பெரிய வீடு இருந்தது அப்பவே?
அதெல்லாம் கஷ்டப்படலாம் இல்லை. அவர் வந்து நல்ல கேட்க நல்லா இருக்க பத்மாசேரி ஸ்கூலில் தான் படித்தாருன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். நல்லபடியாக வந்து நல்லா இருந்தாங்க.
அவர் பிறந்து வளர்ந்தெல்லாம் இந்த வீட்டில் தானே சார்?
இங்கே தான் இங்கே தான்.
இப்போ இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, அப்போ வேற வீடா இருந்ததா அந்த இடத்துல?
ஆமாம், அந்த வீடு வந்து அப்போ வந்து ரொம்ப சின்ன வீடு அது. அதை வந்து சின்ன வீடு. அதுக்கப்புறமா வந்து அது பக்கத்தில் இருக்க இடத்த வந்து அவங்க வந்து அதையும் விலைக்கு வாங்கி ரெண்டுத்தையும் இடிச்சிட்டு ஒன்றா வந்து கட்டினாங்க. அவங்க மதர் தான் அதெல்லாம் இருந்தாங்க.
ஓ,
மோஸ்ட்லி அவங்க மதர் தான் வந்து இவர் வந்து இசையிலே இருக்கிறதுனால அவங்க மதர் தான் வந்து ரொம்ப அவங்க தான் வந்து இந்த ஏரியாலேயே நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கினது கொண்டது, இங்க அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் கேரியர் இது பண்ண அதெல்லாம் அசட்ஸ்லாம் பார்த்துக்கினது கொண்டதெல்லாம் அவங்க மதர் இருந்த வரைக்கும் அவருக்கு ஒரு பெரிய சப்போர்ட்.
ஓ
அவங்க இவர் வந்து எதில் போட்டு வந்தாங்க நிறைய. அவங்க தான் இங்கே இந்த ஏரியாவில் நிறைய அசட்ஸ்லாம் வாங்கினாங்க அப்போயே அந்த காலத்துலேயே அவங்க.
ஓ, இங்கே நிறைய வீடு இருக்கும்ல சார் அவருக்கு?
அதனால் வந்து ஆமாம் ஆமாம், நிறைய இருக்குது சார். இங்கே நீங்கள் நுழையிற இடத்துலயே பார்த்தீங்கன்னா அவர் வீட்டுக்குள்ளேயே ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இருக்குது, நுழையிற இடத்துல ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இருக்குது, இந்த கார்னரில் வந்து ஒரு ரெக்கார்டிங் ஸ்டுடியோ இருக்குது.
ஆ,
இது வந்து அவருடைய சிஸ்டரோடைய வீடு. இப்போ ரீசெண்டாக வந்து பக்கத்தில் இருக்கிற இடத்துல அவங்க இருக்கிறவங்க தங்குறதுக்கு கொள்றதுக்கு அப்படி வாங்கினாங்க.
அந்த வீட்டில் தான் ஸ்டுடியோ.
அதுக்கப்புறம் இப்போ ஒரு இடம் வந்து பின்னாடி அந்த கார்லாம் பார்க் பண்ணுறதுக்காக இப்போ ஒரு வீடு ஒன்று விற்றாங்க, அதுக்கு பின்னாடியான இடத்துல வாங்கினாங்க. நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்கியிருக்காங்க அவங்க. அப்போ மோஸ்ட்லி வந்து ஆனாலும் வந்து இப்போ கடந்த கொஞ்ச நாளாக வந்து அப்போ அவர் இங்கே இருக்க மாட்டார், லண்டனில் இருக்கிறாரு, துபாயில் இருக்கிறாரு, அங்கே தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
துபாய்.
இப்போ பழையபடி வந்து திருப்பியும் is back to Chennai நினைக்கிறேன். இங்கே தான் வந்து அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாரு நான் கேள்விப்பட்டேன் நான். இதே
என்னதான் இருந்தாலும் அந்த பிறந்து வளர்ந்த இடம் தான் ஒரு பாசம் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அங்கே இருக்கிற நிம்மதி அங்கே இருக்குமான்னு தெரியல.
இப்போ வந்து அவருக்கு இந்த ஒரு காலேஜும் இருக்குது. அந்த காலேஜை வந்து அவங்க இல்லை அவருடைய
ஆ, காலேஜெல்லாம் ஃபீஸ் எல்லாம் ஜாஸ்தியா நார்மலா சார் அவர் காலேஜில்?
எனக்கு தெரிஞ்சு ஜாஸ்தின்னு தான் நான் அதிகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டேன் நான்.
ஓ,
ஏன்னா அது பக்கத்தில் இருக்கிற கிளப்பில் நான் மெம்பரு. அங்கே படிக்கிற பசங்க என் கூட வந்து ஸ்னூக்கர் விளையாட வருவாங்க.
AR Rahman பற்றி சொல்லுங்க பாய்.
நான் இந்த 50 வருஷமாக இந்த இடத்துல இருக்கிறோம். அதனால் நாங்கள் மசூதியில் சில நேரத்தில் அவர் நமாஸ் படிக்க வருவார், அவரும் வேலை முடிச்சுட்டு போயிடுவாங்க.
ஆ ஓ
மற்றபடி அந்த பந்தாலாம் கிடையாது.
ஆ ஆ,
ரொம்ப சாதா சீதா ஆள் தான். ஆமாம், அவர் முடிஞ்ச எந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
இப்போ உதவின்னு போய் கேட்டால் செய்கிறாரு இல்லையா?
உதவின்னு சொன்னால் ப்ராப்பராக இருந்தால் கண்டிப்பாக செய்வார்
எப்படி அப்ரோச் பண்ணுறது அவரை உதவின்னு?
அவர். அப்படின்னு அவங்களோட மேனேஜர் இருக்காங்க, அவங்கள்ட்ட கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அவங்கள பண்ணுவாங்க.
ஆ, ஓ,
சில தெரியும் அவங்களுக்கு இது சரி சரியில்லை தப்பு அவங்க அப்படின்னு தெரியும், அதுக்கேற்ற மாதிரி செய்வாங்க.
நீங்கள் இப்போ அவர்கிட்ட பேசியிருக்கீங்களா? அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
இல்லை சலாம் அதோட சரி, அவ்வளோதான். என்ன இருக்குது நம்மளுக்கும் இல்லையா?
இல்லை, அவங்க உங்கள் கடைக்கு வருவாங்களா?
இல்லை இல்லை, அவங்க அக்கா வருவாங்க.
பக்கத்துலேயே இருக்கு இல்லை கடை? ஆ ஆ,
அவங்க அக்கா வீடு பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்க வருவாங்க, அவங்கள்ட்ட பேசிக்குவோம், அவ்வளோதான்.
இவரு ரஹ்மான் சார் வீட்டிலேருந்து யாரும் வந்ததில்ல?
இவர் வர பேர் மேக்சிமம் வெளியில் இல்லை, யாரும் அங்கே வர மாட்டாங்க.
அவங்க அம்மாவோ அவரோட பசங்களோ?
யாரும் அவங்கள வெளியில் மார்க்கெட்டில் போயிடுவாங்க, சூப்பர் மார்க்கெட் அது மாதிரி போயிடுவோம்.
அவங்க பெரிய இந்த சூப்பர் மார்க்கெட் அப்படி போயிடுவாங்களா? அவர் பாட்டு உங்களுக்கு, அவருக்கு அவரோட பாடல்கள் உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எது?
அதெல்லாம் நாங்கள் அதில் எனக்கு அதில் இன்வால்வ் கிடையாது.
அப்படியா?
அவ்வளோதான்.
பாடல்லாம் கேட்க மாட்டீங்க அவர் பாடல்?
பாடல்லாம் கேட்க மாட்டேன்.
அவரோட பாடல்களும் கேட்க மாட்டீங்க?
இல்லை, பொதுவாகவே எந்த பாடலும் கேட்க மாட்டேன்.
ஓ ஓ ஓ. ரம்ஜான்னா பிரியாணி போடுவாரா எல்லாருக்கும் ஏரியா மக்களுக்கு?
அப்படி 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 கிடையாது.
அப்படி சொல்லுவாங்கல்ல
ரம்ஜானுக்கு மட்டும் ஃப்ரைடே ஒரு டைம் கொடுக்குறாரு நினைக்கிறேன். பட் அது எந்த அளவுக்கு ரம்ஜானில் மற்ற எந்த டைமில் வெள்ளிக்கிழமை கொடுத்துக்கிட்டு இருந்தார்.
ரம்ஜான் டைம் இல்லையா?
ஆனால் இப்போது லேட்டஸ்ட்டாக இல்லை. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, என்னென்னு கேட்போம். நம்ம போனது கிடையாது.
ஆ ஆ
நம்ம வீட்டுக்கு அது வரைக்கும் போனது கிடையாது. அதே மாதிரி அவங்க ஆளுங்க வருவாங்க, பொன்னேரியிலேருந்து வருவாங்க ஆளுங்க. அவங்களுக்கு சொந்தக்காரங்க கிடையாது, அந்த ஊருக்காரங்க.
அவங்க சொந்தக்காரங்களா? ஓஹோ, பொன்னேரி தான் ஒரு சொந்த ஊர்.
இல்லை இல்லை இல்லை, பொன்னேரியில் சொந்த ஊர் கிடையாது. வீடு பொன்னேரியில் தோட்டம் இருக்கும். பர்த்டே அந்த டைமிங்கில் கொஞ்சம் மக்கள் நிறைய பேர் சரியான கூட்டமாக டிராஃபிக்காக இருக்கும்.
அப்படியா?
அவங்களுக்கு எல்லோரும் விசிட் பண்ணுவார், செல்ஃப் எடுப்பாங்க. ஆமாம், நம்ம இது வரைக்கும் போனது கிடையாது, வந்தது கிடையாது.
ஓ.
கேள்விப்படுறத விட அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ கியூ நிற்கும். எங்கப்பா என்னப்பா அவருக்கு பர்த்டே அப்படி ஃபங்க்ஷன் ஏதாவது சொல்லுவாங்க.
ஓ. இந்த வீதியிலே இருக்கீங்க, அவரை பாக்குறீங்க இல்லையா? அந்த
அவர் எங்கே பார்க்கறது? பார்க்கலாம் முடியாது, சாதா சீதாலாம் பார்க்க முடியாது. கடைக்கு இது வரைக்கும் அவர் வந்தது கிடையாது. சில ஃப்ரைடே மட்டும்தான், ஒரு நாள் தான் பார்ப்போம்.
பார்த்துருப்பீங்க இல்லை? என்ன மசூதி அது? என்ன பேர் மசூதி?
அது வந்து ரங்கராஜபுரம் இருக்குது, அசோக் நகர் 2 மசூதி இருக்குது.
ரெண்டு மசூதிக்கும் அவர் வர வாய்ப்பு.
வருவார், ஒரு மாற்றி மாற்றி இங்கே இருந்தாருன்னா, சென்னையில் இருந்தாருன்னா வருவார்.
ஏதாவது ஒரு வேளை வருவாரா? வெள்ளிக்கிழமை ஏதாவது ஒரு வேலையில் பார்க்கலாமா?
ஆனால் ஃப்ரைடே மட்டும். ஆமாம், மற்ற நேரத்தில் மாஸ்க்கும் பார்த்தது இல்லை, மேக்ஸிமம் ஃப்ரைடே தான் பார்த்துருக்கேன்.
இல்லை அந்த ஃப்ரைடே எல்லாம் 5 வேளையும் வருவாரா?
இல்லை இல்லை, அந்த இது மட்டும்தான் வந்துவார். மற்றபடி வீட்டில் தான். ஏன்னா அவங்க டிராஃபிக் அவங்கள பதில் சொல்ல முடியாது. அதனால் ஒன்லி
சரி சரி. அவரோட பையனை கூப்பிட்டு வருவாரா? அவர் மட்டும் வருவார்?
அவர் பையன் வருவார், பையன் வருவாங்க, அவங்க மேனேஜர் வருவார் சில நேரத்தில்.
பையனை கூட்டிட்டு வருவார்.
அது சரியான டீட்டெயில் தெரியும், எத்தனை பொண்ணு இருக்குது, எத்தனை பையன் இருக்கான், அதை கூட எனக்கு தெரியாதும்மா.
பையனுக்கு பண்ணணும்.
நம்ம என்ன ஹலோ சலாம் அலைக்கும் சலாம், அவ்வளோதான்.
லைஃப்ல எடுத்திருக்காரு.
ஆ மொத்தம் வரது இல்லை, வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் தான் வர்றாரு, அவ்வளோதான்.
அப்படியே வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருவாரா?
ஆமாம், அவர் ஃபாரின் இருக்கான்னு சொல்கிறாங்க, ஃபாரின்ல இருக்கான்றாங்க.
எங்க இருக்காரு? இந்த வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரேர். வருஷத்துக்கு
ரொம்ப ரேர், வருஷம் ஒரு வருவார். இப்போ ரீசெண்டாக பர்த்டே வந்தார், அவ்வளோதான்.
எப்போ சார் வந்தாரு?
இப்போ ரீசெண்டாக வந்துச்சு பர்த்டே, ரீசெண்டாக ஒரு ஒன் அப்படி தான் வந்தார்.
அவரோட பிறந்த நாளுக்கு வந்தாரா?
அவர் போயிடுவாங்க.
வீட்டுக்குள்ளே கொண்டாடிடுவாரா?
வீட்டுக்குள்ளே மக்கள் லைனில் ஒவ்வொருத்தரும் போவார் உள்ள.
மக்கள் பார்க்க வந்தா வீட்டுக்கு. ஓஹோ, லைன்ல நிக்கணும்.
ஒருத்தர் ஒவ்வொருத்தர் உள்ள அனுப்பி அமுச்சு லைனில் நிற்கணும்.
ஒருத்தரா உள்ள அனுப்புவாங்களா?
ஒவ்வொருத்தர் உள்ள போவாங்க, உள்ள அமுச்சு பேசி எல்லாம் கிஃப்ட் கொடுத்து வந்து கிஃப்ட் கொடுத்து பேசி வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
போயிட்டு என்ன பண்ணுவாங்க சார்? ஓ, ஏரியா மக்கள் கிட்ட பேசுறது அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
பக்கம் அங்கே வந்தாலும் வெளியெல்லாம் சுத்த மாட்டார்ல, வீட்டுக்குள்ளே இருந்துட்டு போயிடுவாரு.
சொத்த மாட்டார், சொத்தவே மாட்டார். வீட்டுக்குள்ளேருந்து போயிட்டார், அவ்வளோ.
அப்போ நீங்க பார்க்கறதே ரேர் தான் இல்லை?
ரேர். நாங்கள் 2 வருஷம் இருக்கிறோம், இதை பார்த்தது இல்லை அவர். அதே விஷயம். வீட்டுக்குள்ளே போனால் பார்க்கலாம், அங்கே போகிறது இல்லை.
வீட்டுக்குள்ள அலோவ் பண்ணுவாங்களா?
கிடையாது. பர்த்டே மட்டும்தான். அது கூட எல்லா கிஃப்ட்டு கொண்டு வந்து கூட்டு போவாங்க, உள்ளே போவாங்க. அது ஒருத்தர் லைனில் கீழே நிற்கணும்.
பக்கத்து வீட்டுக்காரங்க நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டுலாம் உள்ள போக முடியாதுல்ல அது.
சான்ஸே இல்லை.
ஓ, ரைட் சார்.
அவர் ஸ்டேஜ் மாறிடுச்சு இல்லையா? எதுவும் பண்ணல எனக்கு தெரிஞ்சு.
அவங்க பையன் பசங்க பொண்ணு பையன்லாம்.
யாருமே இல்லை, யாருமே இல்லையே இங்கே.
AR Rahman சார் அவர் வீதியில் இருக்கீங்களே சார் நீங்கள், அவரெல்லாம் பார்ப்பீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அடிக்கடி பார்ப்பீங்களா? அவரை பற்றி சொல்லுங்கள் சார்.
பார்க்குறதில்ல. ஆனால் அவர் ஆட்டோவில் ஏறினா எப்பயுமே ஏறமான வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொன்னால் ஆட்டோவில் இருக்கவங்களுக்கு க்ளீனாக புரிஞ்சிடும்.
கூட்டு வந்து விட்டுருவாங்க.
ஸோ அதை நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ
துபாய் போயிட்டார் போல இருக்கு.
ஆ
அவர் ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க போல இருக்கு. ஆனால்
இவர் இங்கே இல்லை, மேக்ஸிமம் இங்கே இல்லை.
இல்லை, துபாய் போயிட்டார். அப்புறம் பர்த்டே அப்போது அவங்க ஃப்ரீ ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு. பர்த்டே அப்போது ஸ்வீட்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுவார்.
எப்படி சார் இங்கே உங்களுக்கெல்லாம் என்ன பக்கத்து வீடு?
இல்லை, அது வரவங்களுக்கு அது ப்ராப்ளி அவங்க வீட்டில் ஒரு கியூ மாதிரி நிற்கும். பட்
அவரு
நான் இந்த ஏரியாவில் 40 இயர்ஸாக இருக்கேன்.
அவரை பற்றி ஏ ரஹ்மான் பற்றி இதில் இருக்கீங்களா சார்?
இந்த செல்வி அப்பார்ட்மெண்ட்னு இங்கே இருக்குது. இது அந்த கார் இருக்கு இல்லையா,
அவர் எதிர் வீடு. ஓகே, அவர் கிட்டத்தட்ட ஒரு எதிர் வீடு.
அது 81. ஆமாம், ஆல்மோஸ்ட் ஆப்போசிட். எப்போது பார்க்குறோம்.
வெளியே வருவார் அவரெல்லாம் வீட்டுக்கு வெளியே
அப்போது எலெக்ஷன்லாம் நடந்ததுன்னா ஒரு ரோட்டு போட இது மாதிரி எம்ஜிஆர் ஸ்கூல் இருக்குது. இதுதான், அவ்வளோதான்.
அப்படியே நடந்து வர்றது தான், நடந்தே வந்துடுவார்.
Just opposite house. நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் பார்க்குறதுக்கு கூட எங்களுக்கு வாய்ப்பு உண்டு.
அப்படிங்களா? எங்கள் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
அவங்க நிறைய பேர் வருவாங்க இல்லையா அவருக்கு.
நீங்களும் அவங்க வீட்டுக்கு போனது உண்டா சார்?
நான் போனதில்லை.
போனது ஏதாவது கல்யாணம் கலை அந்த சார் அவர் ஏரியாவில் இருக்கிறது அப்படியா?
நான் உள்ளுக்குள்ளெல்லாம் போனது கிடையாது. It's very good. அது நிறைய எங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ்லாம் சில இதெல்லாம் கிடைக்கும் பொதுமக்களுக்கு.
அப்படியா? எப்படி என்ன சார்?
அது இது மாதிரி சுவேஜஸ் அது இதெல்லாம் எல்லாம் நீட்டாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் கொஞ்சம் அவர் வந்து அவருடைய பேர் சொன்னாலே நம்ம வேலை நடக்கும்.
AR Rahman வீதி பாதை அப்படின்னுவாங்களா?
ஆமாம், அதனால் இல்லை க்ளீன்னஸ் அந்த மாதிரி இதுக்கெல்லாம் எங்களுக்கு பொதுமக்களுக்கே அது ரொம்ப உதவும் அது. Okay, thank you.
Thank you sir. அவருக்கு அவரோட பாடல் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது இருக்கு சார்?
ஓ, நிறையா பாடல்கள் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம வந்து முக்காபுலா இருக்குது அந்த காலத்தில் சொன்னீங்கன்னா.
ஒரு சிலர் சொல்லுங்க சார். அது பிடிக்குமா உங்களுக்கு?
அப்புறம் வந்து
இருக்கும்ல, இவங்க வராங்க, அந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் எங்களுக்கு எதுவுமே இருந்தது கிடையாது. நான் இப்போ நார்மலாக போயிட்டு நார்மலாக வருவோம். அவரால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்கள் ஏரியாவுக்கு பெருமையாக இருக்குது. அவரால் ஏரியா வந்து AR Rahman street சொல்லுவாங்க, அது எங்களுக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது.
அப்படிங்க அவரு அப்படியா?
நாங்கள் அடிக்கடிக்கு பார்த்துருக்கோம்.
என்ன பண்ணிட்டு இருப்பாரு நீங்க பார்க்கும்போது?
ஆமாம், பார்த்துருக்கோம். சாதாரணமாக நான் எல்லாரும் போல் எங்களை போல தான் அவரும் இருப்பார். நாங்கள் நின்றுட்டு இருந்தால் கூட அவரும் நின்றுட்டு இருப்பார். கார் ஓரமாக நின்றுட்டு இருப்பார், வாசலில் நின்றுட்டு இருப்பார்.
இல்ல வீட்டுக்கு வெளியே ரோட்ல நிப்பாரா?
ரோட்டில் நிற்பார். இறங்கிட்டா சாதாரண போவார்.
ஏஆர் ரஹ்மான்லாம் பாப்பீங்களா ஐயா?
பட்டு
அவரு ஸ்டுடியோ இது.
ஒரு காரில் வந்தால் நேராக உள்ளே போய்ட்டு வர ஒழிய வெளியிலலாம் ஒன்றும் நடமாட்டமே இருக்காது. அதனால் அவர் பார்க்கறதுலாம் கஷ்டம்.
வரமா பழகுவாரமா?
என் ஹஸ்பண்ட் வந்து சந்திரா பர்னிச்சர் கம்பெனியில் வேலை செய்தவங்க.
ஆ
அவங்க மியூசிக்லாம் போடும்போது அவரை பற்றி சொல்லுவார்.
ஆ
நல்லா அன்பாக தான் பேசுகிறாருன்னு சொல்லுவார். வந்து முடியாதவங்களுக்கு, இல்லாதப்பட்டவங்களுக்கு, படிக்கிற பசங்களுக்கு உதவி பண்ணாருன்னா நல்லாயிருக்கும்.
உங்க ஆ.
என்னை பொறுத்தவரையும் நான் படிப்பு முடிச்சுட்டு இதோ 20 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு.